அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். மாந்திரிகத்தில் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. இந்த கெட்ட மாந்திரிகத்தை பயன்படுத்தி பல கெடுதல்கள் நமக்கு சிலர் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் இந்த manthrigam அப்படின்னாவே சில வார்த்தைகள் உங்களுக்கு நினைப்பு வரும். பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, வைப்பு, ஈடுமருந்து, காத்து, கருப்பு, மோகினி பிடிப்பு. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த ஒரே ஆடியோ பதிவில் பதிவிட போகிறேன். இது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஆடியோ தான். உங்களை பயம்படுத்தும் எண்ணம் எனக்கு கிடையாது. இந்த பாதிப்புகள் வரக்கூடும், கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயங்களை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவிடுறேன். manthrigam மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்யலாம். நாம் நினைக்கிற உயரத்தை அடையலாம். நம்முடைய எண்ணங்கள், நம்மளுக்கு சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ளலாம் இந்த அற்புதமான மாந்திரிக கலை பயன்படுத்தி. இதில் ஒரு சில தீய விஷயங்களும் இருக்குது. அதை தீய எண்ணம் கொண்டவர்கள் தீய காரியங்களுக்காக இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்துறதால தான் மாந்திரிகனாலே இப்போது பல பேருக்கு பயம் வந்துடுது. சரி, வாங்க டாபிக்கு போயிடலாம். முதல்ல பில்லி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். manthrigam என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய வார்த்தை இந்த பில்லி, சூன்யம், இந்த மாதிரி வார்த்தை தான் உடனே. manthrigam அப்படின்னாலே அதுதான் நமக்கு நினைவுக்கு வரும். இந்த பில்லி அப்படின்னா என்னன்னா, ஒரு மனிதன் வழக்கமாக அவரது வேலைகளை செஞ்சிட்டு இருப்பார். அவரது வேலைகளை செய்துட்டு அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு அவர் பாட்டுக்கு சரியாக போயிட்டுருப்பார். அவரை குழப்பி அவருடைய எண்ணத்தை மாற்றி அவர் செய்கிற வேலையை குழப்பி தன்னுடைய ஒழுக்கம் தன்னுடைய குணம் எல்லாத்தையும் மாற்றி வேறொரு மனுஷனாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு பாதிப்பை தீய மாந்திரிகத்து மூலமாக இந்த பில்லி அப்படிங்கிற இந்த ஒரு தீய வினையினால் செய்வாங்க. அதாவது மனிதன் தன்னுடைய இயல்பு நிலையை மறந்து தன்னுடைய தரத்தை தன்னுடைய ஒழுக்கத்தை மறந்து தான் செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்வான். அதைத்தான் பில்லி அப்படிங்கிற பாதிப்பு ஏற்படுத்தும். அடுத்ததாக சூனியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. சூனியம் அப்படின்னா என்ன? ஒன்றுமே இல்லாத இடம், ஒன்றுமே இல்லாத நிலை, அதைத்தான் சூனியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பார், நல்லா போயிட்டுருக்கும், அவருடைய தொழில் நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு அவர் தொழிலை முடக்கி அவரை ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்குறது. ஒரு மனுஷன் நல்ல பதவியில் இருப்பார், நல்ல பேர் புகழோடு இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்பவத்தால் அந்த பேர் புகழ் கெட்டு போய் அது ஏதாவது ஒரு சம்பவம் அந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும். அதைத்தான் சூனியம் வைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூனியம் வச்சுட்டா நல்லா இருக்க மனுஷன், நல்லா இருக்க குடும்பம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அகல பாதாளத்தில் போயிடும், கெட்ட பேர் வந்துடும், எல்லாம் நஷ்டமாகி நடுத்தெருவில் நிற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்துருவாங்க. அந்த பாதிப்பை தான் சூனியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது செய்வினை. இந்த செய்வினை அப்படிங்கிறது நல்ல விஷயத்துக்கும் செய்வினையை பயன்படுத்துவாங்க, தீய விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க. செய்வினை அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதன் நல்லா இருப்பார், அவரை அந்த ஊரை விட்டு ஓட்டணும் அல்லது அவர் இல்லாமல் பண்ணணும், அவரை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடியது தான் இந்த செய்வினை. அடுத்ததா ஏவல். இந்த ஏவல் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் சில காரியங்களை செய்ய மாட்டார், அவருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சிருப்பாரு, ஒரு ஒழுக்க நெறி வச்சிருப்பாரு. அந்த காரியத்தை அவரை செய்ய வைக்கிறதுக்கு துர்மரணங்களால் இறந்த ஆத்மாவை ஏவி விட்டு அந்த கெட்ட காரியத்தை செய்ய வைக்கிறத தான் ஏவல் செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏவல் செஞ்சுட்டா அந்த மனுஷன் செய்யாத காரியத்தையும் செய்வார். அந்த காரியத்தை செய்ய வைக்கிறதுக்கு இந்த ஏவல் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பயன்படுத்துவாங்க. இந்த ஏவல் செய்யறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. எந்திர தகடுகள் மூலமாக செய்யலாம், எலுமிச்சம்பழம் மூலமாக செய்யலாம், இடுகாட்டில் உட்காந்து இதை செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்களை இந்த ஏவல் அப்படிங்கிறத செய்வாங்க. அடுத்தது வைப்பு அப்படின்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வைப்பு அப்படிங்கிறது ஒரு குடும்பம் நல்லா இருக்கும், பொருளாதாரத்தில் முன்னேறி நல்லபடியாக போயிட்டுருக்கும். அந்த குடும்பத்தினுடைய நிம்மதியை கெடுத்து அந்த குடும்பத்துடைய வருமானத்தை கெடுக்கிறதுக்காக சில எந்திர தகடுகளை வரைஞ்சி சில மந்திர சக்தி ஊட்டப்பட்ட பொருட்களை அந்த இடத்துல புதைக்கிறது, அந்த வீட்டுக்கு முன்னால் அல்லது வீட்டுக்கு பின்னாடி அந்த வீட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் புதைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் வைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. புதைக்கலாம் அல்லது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வைக்கிறது. அந்த வைப்புங்கிற காரியத்தை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. அடுத்தது ஈடு மருந்து. ஈடு மருந்து அப்படின்னு சொன்னால் சில மூலிகைகளை சின்ன சின்ன உருண்டைகளாக்கி அதில் தீய மந்திரத்தை ஓதி ஒரு மனுஷனை அல்லது ஒரு மனுஷியை தன்வசப்படுத்துறது, தன்னுடைய செயலுக்கு அவங்கள சம்மதிக்க வைக்கிறது, இது போன்ற தேவையற்ற காரியங்களை செய்ய வைக்கிறதுக்கு இந்த ஈடு மருந்து அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. அடுத்தது காத்து கருப்பு. இது நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. காத்து அப்படின்னு சொன்னால் காற்று, கருப்புன்னு சொன்னால் இருட்டு. காற்று அதிகமாக இருக்கக்கூடிய இடம் மற்றும் இருள் சூழ்ந்த இடத்துல தீய ஆத்மாக்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதை தான் காத்து கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மோகினி பிடிப்புங்கிற வார்த்தை. இந்த மோகினி பிடிப்பு அப்படிங்கிறது திருமணம் ஆகாத ஆண், திருமணம் ஆகாத பெண் அவர்கள் இரவு நேரங்களில் பயணம் அல்லது தேவையற்ற நபர்களோட தொடர்பு கொண்டு தேவையற்ற இடத்திற்கு போயிட்டு வர்றது, அதாவது பாலடைஞ்ச வீடு அல்லது ஏதாவது தீய manthrigam செய்யக்கூடிய அவங்க வீட்டுக்கு போகிறது அல்லது தீய நட்புகளோடு சேர்ந்து தேவையற்ற விஷயங்கள் செய்யறதுனால இந்த மோகினி பிடிப்பு அப்படிங்கிற அந்த துர்சக்தி பாதிப்பு ஏற்படும். இந்த மோகினி பிடிப்பு வந்துச்சுன்னு சொன்னால் தனது நிலை மறந்து தேவையற்ற நட்புகள், தேவையற்ற பழக்கங்கள் ஏற்படும். இதுதான் மோகினி பிடிப்புன்னு சொல்லுவாங்க. மோகினி பிடிப்பில் இன்னொரு ரகம் இருக்குது. எப்பவுமே தனிமையை நாடிக்கிட்டு இருள் சூழ்ந்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு தான் என்ன நிலையில் இருக்குமோ அதை மறந்து மனம் பித்து பிடிச்சு போய் இருக்கிறது மோகினி பிடிப்புன்னு சொல்லுவாங்க. தரம் தாழ்ந்து ஒழுக்கக்கேடான செயல்கள் செய்கிறதையும் மோகினி பிடிப்பு அப்படிங்கிற அந்த பாதிப்பில் கூட வரலாம். இப்போ இந்த ஆடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு தெளிவாக மிக சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த ஆடியோவில் இந்த சொல்லியிருந்தேன் இல்லையா, பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கா இல்லையா நமக்கு அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த ஆடியோவில் ரொம்ப விளக்கமாக பேசுகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் சில விஷயங்கள் பற்றி பேசியிருக்கோம். இருந்தாலும் பலர் இந்த வாட்ஸ்அப் மூலமாக இந்த கேள்வி கேட்கறதுனால மீண்டும் நம்ம பதிவிட போகிறோம். இந்த பில்லி அப்படிங்கிற பாதிப்பு இருந்தால் என்னென்ன அறிகுறி வரும், சூனியம் அப்படிங்கிற பாதிப்பு இருந்தால் என்னென்ன அறிகுறி வரும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த ஆடியோவில் சொல்கிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிக கலையை நல்ல முறையில் கற்றுக்கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் கற்றுக்கொண்டு இதை உங்கள் சொந்த முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தணும். உங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கணும் அல்லது இதை தொழிலாக சேவையாக செய்யணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது 21 நாள் வாட்ஸ்அப் வகுப்பு மாந்திரிக கலையை மிக எளிமையாக்கி தனிப்பட்ட முறையில் பயிற்சி தந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த பயிற்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் நாள்பட்ட தீய மாந்திரிக பிரச்சனை, நாள்பட்ட கோளாறுகள், கஷ்டங்கள், கவலைகள், முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி எந்த தொந்தரவு இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கணும்னு விரும்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.